ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம ரகுராம் வந்து சொத்தை விற்று பணமாக எல்லாருக்கும் பங்கு போட்டு கொடுக்குறதா சொன்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ இந்த பக்கம் நம்ம மணிக்கிட்ட வந்து நம்ம பத்மா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எங்க நமக்குன்னு ஒரு தனி வீடு கட்டலாமா நம்ம அண்ணன் கொடுக்குற பணத்தில் அப்படின்னதும் உடனே மணி வந்து ஏண்டி என்ன பேசிட்டு இருக்க, மச்சான் சொன்னதை கவனிச்சியா நீ? இந்த சொத்தை வந்து பிரிக்கிறது குடும்பம் வந்து உடைஞ்சு போகிறதுக்கு இல்லை, அவங்கவங்க திறமையை வச்சு உழைக்கிறதுக்கு தான். அப்படி பார்க்கும்போது இவ்வளோ பெரிய வீடு இருக்கிறப்போ உனக்கு எதுக்குடி இன்னொரு வீடு அப்படின்னும் போது அப்படி சொல்லுங்க மாமா அத்தை, எதுக்குத்த அதான் நமக்கு இந்த இவ்வளோ பெரிய வீடு இருக்கே, அப்படி இருக்கும்போது எதுக்கு இன்னொரு வீடு அப்படின்னு மாயா வந்து கேட்குறாங்க. உடனே பத்மா வந்து இப்போதைக்கு நாம இவங்க பேச்சுக்கு மறு பேச்சு பேசினா கண்டிப்பாக நம்ம மேலே சந்தேகம் வந்துடும், அதனால இவங்க பேச்சுக்கே நாம இடம் கொடுக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு உடனே நம்ம பத்மா வந்து இல்லைங்க நமக்குன்னு ஒரு வீடு வேணும், இப்போ நமக்குன்னு ஒரு பையன் இருக்கான், இப்போ நமக்கு மருமகளே இருக்கா, இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாரிசு பிறந்தா அது இதே வீட்டில் தானேங்க இருக்கணும், அதான் நமக்குன்னு ஒரு வீடு இருந்தா நமக்கும் கொஞ்சம் கௌரவமா இருக்கும்னு பார்த்தேன் அப்படின்னு போதும் உடனே நம்ம மாயா வந்து ஐயோ அத்தை என்ன அத்தை பேசிட்டு இருக்கீங்க, பெரியப்பா கூட அதுவும் இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கிறது தான் நமக்கு மிகப்பெரிய கௌரவமே, பெரியப்பா கூட இருந்தாலே அது நமக்கு எவ்வளோ பெரிய மரியாதை, அதை விட்டுட்டு எதுக்கிட்ட கிட்டத்தட்ட நம்ம தனி கொடுத்தனம் போற மாதிரி இருக்கும், பெரியப்பாவும் ரொம்ப நொந்து போயிடுவாருத்த, அவரு இந்த குடும்பம் பிரியாம தொழில் செய்யணும்னு தான் இந்த பணத்தை கொடுக்காரே தவிர நம்ம பிரிஞ்சு போறதுக்காக இல்லை, அதனால இந்த சொத்தை பிரிக்கிறதால நம்ம குடும்பம் வந்து உடைஞ்சு போகக்கூடாது அப்படின்னு போது உடனே நம்ம மணியும் இங்க பாருடி மாயா வந்து சின்ன பொண்ணு, அவளே இவ்வளோ பக்குவமா புரிஞ்சு வச்சிருக்கா, நீ என்னன்னா இப்படி புரியாம பேசிட்டு இருக்க, மாயா சொல்றதுதான் சரி, அதனால இந்த பணத்தை வச்சு நாம வீடெல்லாம் கட்ட வேணாம், வேற எதுவும் தொழில் பண்ணிக்கலாம் அப்படின்னதும் உடனே பத்மா வந்து செம்மையா கடுப்பாகுறாங்க. இப்போதைக்கு நாம எது பேசினாலும் தப்பாயிடும், அதனால கொஞ்சம் பொறுமையாவே போகலாம், எப்படியோ நம்ம பேர்ல பணத்தை கொஞ்சம் போட்டு வச்சு அதுக்கப்புறமா இவங்க எல்லாரையும் விரட்டி அடிச்சுட்டு வீடு கட்டலாம்ங்கிற மாதிரி பத்மா வந்து யோசிக்கிறாங்க. சரிங்க நீங்களும் மாயாவும் இவ்வளோ தூரம் சொல்கிறப்போ நான் கேட்காமலாம் போக போகிறேன், நான் ஒன்றும் என் அண்ணன் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்காக கேட்க இல்லைங்க, எனக்குன்னு ஒரு ஆசை, நம்ம புருஷன் வீட்டோட மாப்பிள்ளையாகவே இருக்காரு, புருஷனை ஏதோ சொல்லிடுமோன்னு தான் ஏதும் ஒரு தனி விடணும் இருந்தால் ஒரு கௌரவமாக இருக்கும்னு பார்த்தேன், மற்றபடி நம்ம குடும்பம் உடையணுங்கிறதுலாம் என்னோட எண்ணம் கிடையாதுங்க. சரி இந்த பணத்தை வச்சு நம்ம வேற எதுவும் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொன்னதும் அத்தனை தான் அத்தை இப்படி தான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு மாயா அங்கேருந்து போனதும் போடி போ, எத்தனை நாளைக்கு தான் உன் ஆட்டத்தை நீ என்கிட்ட காட்ட போற நானும் பார்க்குறேங்கிற மாதிரி பத்மா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம சிவா வந்து பார்வதி கிட்ட, இங்கே பாரு பார்வதி, நான் அண்ணன் கொடுக்குற பணத்தை வச்சு ஒரு ரைஸ் மில் நமக்குன்னு சொந்தமாக கட்ட போகிறேன் அப்படின்னதும் உடனே பார்வதி முறைக்கிறாங்க. என்னாச்சு, நான் பாட்டுக்கு என் ஆசையை சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னன்னா அமைதியாக இருக்கீங்க, எங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? சொத்தை விட்டு பணத்தை வந்து நல்லா என்ஜாய் பண்ணி அனுபவிக்கிறத விட்டுட்டு இப்படி தொழில் அது இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னது. ஏய் என்னடி சொன்ன, சொத்தை விட்டு இப்படி அனுபவிக்க போறியா அப்படின்னுட்டு சிவா வந்து பார்வதியா அடிக்கலான்னு போறாங்க. உடனே பார்வதி நம்ம சிவா கையை வந்து பிடிச்சிடுறாங்க. இங்க பாருங்க, உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆவோன்னா என்ன அடிக்கிறதுக்கே வாரீங்க. உங்க மாமா என்னன்னா கையை ஓங்குறாரு, உங்க அண்ணன் என்னன்னா கையை ஓங்குறாரு, நீங்க என்னன்னா அத்தனை பேர் முன்னாடி சாட்டியாலெல்லாம் அடிக்கிறீங்க. இங்க பாருங்க, இத்தனை நாளா புருஷங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் நான் நீங்க குட்ட குட்ட அடிமையா போயிட்டே இருந்தேன். எப்ப பார்த்தாலும் அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க, அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை அப்படின்னதோ. ஓஹோ, இப்போ இந்த அளவுக்கு பேசுறதுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா? ஆமா, எங்க இருந்துடி இந்த தைரியம்லாம் வந்துச்சு? இங்க பாருங்க, தைரியம்லாம் அது தானா வரும். உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, மாமா வந்து சொத்தை பிரிச்சு பணமா கொடுக்குறேங்கிறது உங்களுக்கு மட்டும் கிடையாது, எனக்கும் சேர்த்து தான். உங்களுக்குன்னு மட்டும் கனவு ஆசைகள் இல்லை, எனக்கும் ஆசைகள் இருக்குல்ல. அப்போ அந்த பணத்துல எனக்கு பங்கு இருக்குத்தானே அப்படின்னு போதும். சரி, இப்போ கடைசியா என்னடி சொல்ல வாரு? இங்க பாருங்க, நீங்க அந்த பணத்தை மாமா கொடுக்குற பணத்தை வச்சு ரைஸ் மில் கட்டுங்க, கட்டாம விடுங்க. ஆனா எனக்கான பங்குன்னு இருக்குல்ல, அந்த பங்கு பணத்தை கொடுங்க, நான் எனக்கு தேவையானதை பண்ணிக்கிறேன் அப்படின்னதும் உடனே நம்ம சிவா வந்து செம்மையா கடுப்பாக்குறாங்க. ஸோ இங்க பார்த்தோம்னா இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா சீனுவை தான் காமிக்கிறாங்க. மாயா வந்து சீனுவுக்கிட்ட, சீனு இப்போ பெரியப்பா கொடுக்குற பணத்தை வச்சு நான் எனக்குன்னு ஒரு டான்ஸ் ஸ்கூல் கட்டலான்னு இருக்கேன், என்னோட மிகப்பெரிய ஆசையே அதுதான் அப்படின்னதும், சூப்பர் மாயா, நீ கூட நல்லா டான்ஸ் பண்ணுவல அப்படின்னதும், ஆமா சீனு, சரி உன் ஆசை என்ன அப்படின்னும் போதும் உடனே சீனு வந்து, நான் ஒரு மிகப்பெரிய டெக்ஸ்டைல்ஸே கட்ட போறேன் மாயா, அதை போல ஒரு கடை வந்து இங்கே இல்லையேங்கிற மாதிரி எல்லாரும் ஏங்குற அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னதும், சூப்பர் சீனு, வர பணமே மிச்சம்தான் நமக்கு என்கிற மாதிரி அந்த இடத்துல மாயா சீனு பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜானகி வந்து தனா கிட்ட, இங்க பாருமா, அப்பா சொத்தை விட்டு பணமா கொடுக்குறேன்னு சொன்னது உனக்கு சேர்த்து தான், இப்போ அந்த பணத்தை வச்சு நீ என்ன பண்ண போற அப்படின்னதும், இங்க பாருமா, கதிர் வந்து எனக்காகத்தான் கஷ்டப்பட்டு வெளிநாடு போய் உழைச்சிட்டு இருக்காமா, அவன் உழைச்சி அவனோட சொந்த காசுல வாழணுங்கிறது தான் என்னோட கனவு ஆசை எல்லாமே. ஏன்னா இப்போ அப்பா கொடுக்குற பணத்தை வச்சு நான் ஏதோ தொழில் பண்ணேன்னா கண்டிப்பா அது என் அப்பா காசுல பண்ணதாவே பேராயிடுமா, அப்பாவுக்கு அது அவமானம். முதல்ல கதிர் வரட்டுமா, அதுக்கப்புறமா இந்த பணத்தை என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். முதல் நான் வாழ்றதும் நான் தொழில் பண்றதும் என் கதிரோட காசுல தான் இருக்கணுங்கிற மாதிரி சொன்னதும், சரிம்மா நீ பணத்தை அப்போ பத்திரமா வச்சுக்கோங்கிற மாதிரி ஜானகி வந்து சொல்றாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பார்வதி வந்து பிரச்சனை பண்ணியிருப்பாங்க இல்லையா? பார்வதி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கோவிலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம புவனேஸ்வரி வராங்க. என்னாச்சு பார்வதி, உங்க மாமா வந்து சொத்தை விட்டு பணமாக கொடுக்க போறாரு போல இருக்கு, நீ என்னன்னா இங்க வந்து சோகமா இருக்க அப்படின்னு போது, ஆமா பின்ன சோகமா இல்லாம எப்படி இருக்க சொல்றீங்க? பணத்தை கொடுத்தா என் புருஷன்னா அவனுக்குன்னு ஒரு தொழில் ஆரம்பிக்க போறேன்னு சொல்றாரு. அப்போ எனக்குன்னு அங்க என்ன மரியாதை இருக்கு? அதான் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மாதிரி பார்வதி புவனேஸ்வர் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு, எனக்கும் அவசியம் இருக்கு, எல்லாம் அவங்களோட ஆட்டம்தான். அது மட்டும் இல்லாம உனக்குன்னு ஒரு தனி மரியாதை வேணாமா? இங்க பாரு, முதல்ல உனக்கும் உன் புருஷனுக்கும் கொடுக்குற பணத்தை ரெண்டா புரிச்சு கொடுக்க சொல்லு. ஏன்னா நீ உனக்கு விரும்பின தொழிலை பண்ணலாம்ல, நான் சொல்றத சொல்லிட்டேன் அப்படின்னுட்டு புவனேஸ்வரி அங்கிருந்து போய் நேரா நம்ம பசுபதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நாம எதுவும் பண்ண தேவையில்லைன்னு பாக்கு பிரிவினையால அவங்களே அடிச்சுக்கிட்டு போக போறாங்க அப்படின்னு புவனேஸ்வரி பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்வதி வீட்டுக்கு வந்ததும், இங்க பாருங்க மாமா, எனக்குன்னு பங்கை தனியா கொடுத்துருங்க, என் புருஷன் கூட சேர்த்து வேணாம், அவருக்கான பங்கை வேறையா கொடுங்க அப்படின்னு போது பார்வதி, என்ன பேசிட்டு இருக்க நீ? பாக்கு பிரிவினையே நம்ம குடும்பத்துல வரக்கூடாதுதான் மொத்தமா ஒவ்வொருத்தங்களுக்கும் பணம் கொடுக்காரு மாமா, நீ என்னன்னா இப்படி குடும்பம் பிரியிற மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு ஜானகி சத்தம் போடுறாங்க. அக்கா, நான் ஒன்றும் உங்ககிட்ட பேச இல்லை, நான் மாமா கிட்ட பேசிட்டு இருக்கேன். அவரு அவரோட சொத்தை விட்டு தான் எங்களுக்கு பணம் கொடுக்க போறாரு, அதனால நீங்க எதுவும் சொல்ல வேணாம், மாமா சொல்லட்டும். ஏன்னா என் புருஷன் அவருக்குன்னு ஆசையா அவரு ரைஸ் மில் வைக்க போறேன்னு சொல்றாரு. அவருக்கு ரைஸ் மில் வைக்கிறது ஆசைன்னா எனக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அவர் கூட எல்லாம் பணத்துக்கு சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது. அதனால எங்க ரெண்டு பேருக்கு சேர்ந்து கொடுக்குற பணத்தை ரெண்டா பிரிச்சு கொடுக்க சொல்லுங்கிற மாதிரி பார்வதி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த